பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். மேதகு நினைவெழுச்சி அகவத்தின் சார்பாக வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி நடைபெற இருக்கின்ற தேசிய தலைவரினுடைய வீரவணக்க நிகழ்வானது நடைபெற்றுவதற்கான வேலைகள், பூர்வாங்க வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்வு தொடர்பாக, அந்த நிகழ்வினுடைய அவசியம் தொடர்பாக, தலைவரினுடைய நினைவேந்தல் நிகழ்வு நடத்தப்பட வேண்டியதனுடைய காரண காரியங்கள் தொடர்பாக நம்ம தொடர்ச்சியாக வந்து புலம்பெயர் உறவுகளோடும் முன்னாள் போராளிகளோடும் களத்தில் நின்றவர்களோடும் உரையாடி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அந்த காணொளி பதிவுகள் வந்து தொடர்ச்சியாக வெளிவரும் பொழுது உலகெங்கிலும் இருக்கின்ற உறவுகள் சில கேள்விகளை சில தெளிவுக்காக தொடர்ந்து நம்மகிட்ட அழைச்சிட்டு கொடுத்துட்டு அலைபேசியின் வழியாகவும் கேட்டு வருகிறார்கள். அந்த கேள்விகளுக்கு விளக்கம் கோரும் விதமாகவும் கூடுதலான தகவல்களை பெறுவதாகவும் களத்தில் நின்ற பூநகரி படையினுடைய முக்கியமான தளபதியாக இருந்த அண்ணன் விஜய் அவர்கள் பிரான்சிலிருந்து நம்மளோடு இணைகிறார். அண்ணன் வணக்கம். அண்ணன்.
வணக்கம் அண்ணன் செந்தில்நாதன் அன்னைக்கும் வணக்கம்.
சரி, உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக காணொளி பதிவுகளெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வர்றீங்க. என்ன விஷயம், எதை மாதிரியான போக்கில், என்ன மாதிரியான கேள்விகளோடு மாவீரரினுடைய நினைவேந்தல் நிகழ்வு மாதிரி தலைவரினுடைய நினைவேந்தல் நிகழ்வும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பொதுவாக எல்லா எல்லா சிறப்பு அழைப்பாளர்களிடையும் அந்த களத்தில் நின்றவர்கள் இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறவர்கள்ட்டெல்லாம் நம்ம முதல்ல கேட்குற கேள்வி என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒம்பது தலைவர் வீரச்சாவை அடைந்த பிறகு இன்று வரை பார்த்தீங்கன்னா பதினாறு வருடம் கலந்து கடந்து போயிருச்சு. பதினாறு வருடம் கழித்து தலைவரினுடைய வீரச்சாவை அறிவிக்கின்ற நிகழ்வை நம்ம நடத்த வேண்டிய அவசியம் என்ன, அதற்கான காரணம் என்ன, அதற்கான அகப்புற அரசியலினுடைய தேவை?
முதலாவதாக இந்த தமிழமுதம் ஆம், தமிழம் வலையொலிக்கும் அதை நெறிப்படுத்துகின்ற செந்தில்நாதன் அன்னைக்கும் உலகம் பூராக வாழுகின்ற அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவிக்கும் தெரிவித்துக் கொண்டு உங்களோட கேள்விக்குள்ளே நான் வரேன். இந்த பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நிகழ்வை நாங்கள் ஏன் கையில் எடுத்திருக்கிறோம் என்ற விடயத்தை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். இந்த உண்மையிலேயே அது ஒரு சரியான கேள்வி. நாங்கள் ஆரம்ப அந்த பதினாறு ஆண்டுகள் அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட காலப்பகுதியிலேயே நாங்கள் அதை செய்திருக்க வேண்டிய வேண்டிய தேவை இருந்திருக்கு. ஆனால் அந்த சூழல், அன்றைய சூழல் காலங்கள் எங்களுக்கு சரியாமே இல்லை. உண்மையிலே அதை அன்றைய அன்றைய சூழல்லையே அதை புலம்பெயர் தேசங்களில் நாங்கள் அதை செய்திருக்கணும். அன்றைய சூழல்கள் காலங்கள் சரியாமையாத ஒரு பட்சத்தில் தான் இன்றைக்கு இந்த பதினாறு ஆண்டுகள் க கடந்து நாங்கள் இந்த நிகழ்வை கையில் எடுத்திருக்கிறோம். அது மிக பெரும் ஒரு எங்களுடைய தலைவனுக்கான மிக பெரும் ஒரு வரலாற்று பதிவை நாங்கள் பதிந்து அடுத்த தலைமுறை இந்த கையில கொடுக்கணுன்றது என்ற என்றது ஒரு நோக்கம் இருந்தாலும், அதை கடந்து எங்களுடைய தலைவரை வச்சு நிறைய அரசியல் நகர்வுகள் நகர் நகர்கின்றதும் அந்த குடும்ப குடும்பங்களை வச்சு நிறைய விடயங்களை எங்கள் மக்கள் மத்தியில ஒரு குழப்பகரமான சூழல் ஏற்படுத்துறதும் இன்னும் ஒரு காரணம். அந்த அடிப்படையில தான் நாங்கள் இந்த நாங்களும் இறுதி நிமிட இறுதி நிமிடங்கள் வரை அங்கே நின்று அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் நின்று வெளியில வந்து நாங்களும் எங்களை எங்கள் அந்த போராளிகளாகிய நாங்கள் இறுதி வரை நின்ற போராளிகள், முதல் ஏற்கனவே வந்து இங்கே இருந்த போராளிகள் எல்லாரும் நாங்கள் எங்களை கொஞ்சம் நிலப்படுத்த வேண்டிய தேவையும் இருந்தது. அந்த நிலப்படுத்தலுக்கு அப்பால் தான் நாங்கள் இன்றைய ஒரு எங்களுக்கு ஒரு இடைவெளி ஒன்று இருந்தது. அந்த இடைவெளிக்கு பின்பாடு நாங்கள் இந்த நிகழ்வை செய்வதற்கு இப்போ நாங்கள் முன்னுக்கு வந்திருக்கோம்.
நீங்க பேசுறதுல இருந்து நம்மளால ஒ- புரிந்து கொள்ள முடியுது, ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதிக்கட்ட காலத்திற்கு பிறகு அங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் வெளியில வந்து அகதியாக இருந்து அவர்கள் தன்னைத்தானேயே வந்து ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டுட்டு வந்த பிறகுதான் ஒ- அவர்கள் நினைக்கின்ற அரசியலை அவர்கள் முன்னெடுக்க வேண்டிய ஒரு சூழலை வந்து உருவாக அஹ், கால தேவைப்படுது. எல் எல்- எல்லாத்துக்குமே வந்து ஒரு நாட்டிற்கு இடம்பெயர்ந்த பிறகு அந்த நாட்டில் நிரந்தர குடியுரிமை பெற வேண்டியது இருக்குது. அகதி சட்டத்திற்கென்று வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள்ள செயல்பட்ட பிறகு ஒரு சுதந்திரமான ஒரு நிலைக்கு வந்த பிறகுதான் முன்னெடுப்புகளை எடுக்க முடியும் அப்படிங்கிற சூழல் எனக்கு புரிஞ்சுக்க முடியுது உங்களுடைய பதில்ல இருந்து. கூடுதலாக ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அந்த நீங்க சொன்ன மாதிரி கடைசி நேரம் வரை அந்த களத்துல நின்றவர்கள் என்பதன் அடிப்படையில அஹ், முள்ளிவாய்க்கால், நந்திக்கடல் இது ரெண்டும் வந்து மிக முக்கியமான காந்திர கதைகளையும் முக்கியமான காந்திர போர்க்களத்தையும் கொண்டது இறுதி த- காலகட்டத்துல, இறுதி நேரத்துல. அஹ், மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது நான்கு நாட்களும் வந்து நமது இனத்தினுடைய வரலாற்றுல மிக கொடிய நாட்களாக நாம பார்க்க முடிகிறது. இப்ப தலைவரினுடைய வீரச்சாவை பொறுத்தவரையிலையும் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது அப்படின்ற மூன்று நாட்கள் அவரவர் தரப்புல கிடைக்கப்பட்ட செய்திகளின் அடிப்படையில ஒவ்வொரு செய்திகளையும் சொல்லிட்டு வர்றாங்க. இப்போ தலைவரினுடைய வீரச்சாவை வந்து ந- நம்ம கடைபிடிக்கணும், அவர் வந்து அவருக்கென்று ஒரு நாளை குறிப்பிட்டு அவரினுடைய அஹ், அந்த வி- தியாகத்தை போற்றுகின்ற வரையில நம்ம அதை செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற நீங்க ஓ, மே பதினெட்டு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறீங்க. கூடுதலாக வந்து அந்த ம், ஆஹ், களத்தினுடைய ஆய்வுகளின் அடிப்படையிலையும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத கடந்த பேட்டிகள்ல, கடந்த நேர்காணல்ல என்னால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப இதுல வந்து அந்த பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது காலகட்டங்கள்ல அஹ், முள்ளிவாய்க்கால்லையோ நந்திக்கடல்லையோ நடந்த செய்திகள் என்ன, உங்களுக்கு தெரிந்த வகையில அதை பகிர்ந்து கொண்டா நல்லமா இருக்கும்னு நான் விரும்புறேன்.
நாங்கள் பதினாறு, பதினேழு, பதினெட்டு காலங்கள் என்றது மே பத்தாம் தேதிக்கு பிறகான களச்சூழல் என்றது மிகவும் ஒரு கொடூரமான மிகவும் இறுக்கமான களச்சூழலாக நாங்கள் இருந்தது. எங்களோட எங்கள்கிட்ட படத்துற ஒரு நாங்கள் ஒரு மரபுவழி ப படையணியாக மரபுவழி இராணுவமாக நாங்கள் போரிட்டு கொண்டு வந்த நாங்கள் எங்களுடைய ஆயுத சூட்டார ஆதரவுன்ற பலம் வந்து ஏற்கனவே குறைஞ்சிருந்தாலும் பதினேழு பதினெட்டு கால பதினாறு பதினேழு பதினெட்டு காலத்தில் மிகவும் நாங்கள் மிகவும் ஒரு பின்தங்கிய நிலையில தான் அன்றைய சூழல் இருந்தது. அந்த காலத்துல நெருக்கமான இறுக்கமான சண்டைகள் இருக்கிற பலத்தை வச்சு கொண்டு நாங்கள் இறுக்கமான சண்டையை பிடிச்சு கொண்டிருந்த நாங்கள். அந்த காலத்துல எங்களுடைய தலைவரை நாங்கள் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு நகர்த்தணுன்றதுக்காக அதுக்குள்ள நிறைய சண்டைகளை நாங்கள் தந்திரவாய அடிப்படையில் அந்த புவியியல் தரைத்தோற்ற அமைவிடத்துக்கு ஏற்ற அடிப்படையில் நாங்கள் அந்த சண்டையை செய்து கொண்டிருந்த நாங்கள். அதில் மே பதினேழு இரவு வரையும் எங்களுக்கு ஒரு தள பிரதேசம் இருந்தது. பதினேழு இரவு வரைக்கும் ஒரு தள பிரதேசம் இருந்தது. அதுக்கு பிறகுதான் அந்த நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. அதுக்கு முதல் பதினாறாம் தேதி ஒரு பெரும் சண்டை எடுத்தது. பதினேழாம் தேதி விடிய க அடி அதிகாலையிலையும் ஒரு சண்டையை செய்த நாங்கள். அந்த சண்டைகள் எங்களுக்கு சரியாக வெற்றியளிக்கவில்லை. அது சார்ந்து நிறைய விடயங்களை நாங்கள் அது கடந்த கால நேர்காணலில் எங்களுடைய போராளிகள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் இந்த நாங்கள் இந்த தலைவருடைய வீரச்சாவு நிகழ்வை செய்கிறதுக்கு இப்போ இரண்டு மூன்று வருடங்களுக்கு முதலே நாங்கள் மிக பெரும் ஒரு கள ஆய்வு உண்டு, ஒரு சமர ஆய்வு ஒன்றை நாங்கள் அங்கே நின்ற போராளிகள், கடைசி நிமிடங்கள் வரையும் சண்டைகளில் நின்ற போராளிகள், அங்கே நின்ற பொதுமக்கள், அதே நேரம் எங்கட பிரதேசத்திலேருந்து கட்டுப்பாட்டு பிரதேசத்தை காடுகளுக்கு நின்ற போராளிகள், புலம்பெயர்ச்சத்தில் தொடர்பு இருந்த போராளிகள், அடுத்து செயற்பாட்டாளர்கள், இப்படி எல்லாரோடையும் நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்கள் ரெண்டு வருடங்களுக்கு மேலாக நாங்கள் மிக பெரும் ஒரு கள ஆய்வை செய்து அதன் ஊடாகத்தான் நாங்கள் இந்த தீர்மானத்துக்கு வந்து நாங்கள் இந்த விடயத்தை கையில் எடுத்து இன்றைக்கு இந்த வீரச்சாவு நிகழ்வை செய்கிறதுக்கான இந்த வரலாற்று பதிவு, வீரச்சாவு நிகழ்வு, அடுத்தது இது ஒரு வரலாற்று பதிவு. இந்த வரலாற்று பதிவை நாங்கள் கட்டாயமாக எங்களுக்கு தலைவன் அதை அதை தலைவன் வந்து அதை அந்த வரலாற்று பதிவுகளில் எங்களுடைய தேசிய தலைவர் காலங்காலமாக இந்த வரலாற்று பதிவுகளை எங்களுடைய இனத்துக்கு அடுத்த தலைமுறைக்கு கடத்தணுன்றதுல எங்களுடைய தலைவர் சரியான உறுதியாகவும் அதுக்கண்டு ஒரு அதுக்கண்டு ஒரு துறைகள் பிரிவுகளை உருவாக்கி அது ஒரு தனித்துவமான இதாக பேணி கொண்டு வந்தவர். அதன் ஒரு தொடர்ச்சியாகத்தான் நாங்கள் இப்போ அந்த வரலாற்று பதிவுகளை நாங்கள் பதிஞ்சு கொண்டு வாரோம். நாங்கள் இன்று இன்றைக்கும் அந்த சமராய பிரிவு செயற்பாட்டில் இருந்து க அன்றைய காலங்களில் உள்ள சூழல்களை நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அது மிக பெரும் வரலாறாக ஒரு காலத்தில் அது வெளியில வரும், ஒவ்வொரு சம்பவங்களும் வரும். அந்த அடிப்படையில் அதான் நாங்கள் அதை செய்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் செய்த நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஒவ்வொரு தளபதிகள், போராளிகள் அங்கே இறுதி நிமிடங்கள் வரையும் வீரச்சாவடைஞ்ச ஒவ்வொரு மாவீரர்கள் உடைய வரலாற்று பதிவுகளும் நாங்கள் அடுத்த தலைமுறைக்காக நாங்கள் அந்த பதிவை வெளியில கொண்டு வருவோம்.
ஆஹ் எனக்கு புரியுது. ஏன்னா நீங்கள் ஒரு சமராய்வு என்கின்ற அளவில் மிகப்பெரிய ஆய்வை செய்து அந்த ஆய்வை வந்து ஒரு கோப்புகளாகவும் ஆவணங்களாகவும் மாற்றி வைத்திருக்கிறீர்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. கூடுதலாக நம்ம வெளியிலிருந்து தலைவரை கவனிக்கும், த தலைவரை பற்றி நாம் குறிப்பாக எங்களை போன்ற இளையோர்கள் வந்து இங்கே தாய் தமிழகத்திலிருந்து அவருடைய தனித்த பண்புகள், அவருடைய போர் முறை, இது எல்லாமே நாங்கள் வந்து எழுத்துக்களில் படித்து சொல்ல கேட்டு சென்று வந்தவர்களினுடைய வாய்மொழியாகவும் எழுத்துக்களின் மூலமாகவும் கேட்டு தெரிஞ்சு கொண்டதை தான் பார்க்கிறோம். ஆனால் உங்களை போன்றவர்கள் வந்து அவரோடு களத்தில் நின்று அண்ணனை பார்த்து த தேசிய தலைவரினுடைய கட்டளைகளை ஏற்று களப்பணியில் நின்றவர்கள். இதன் அடிப்படையில் தலைவரினுடைய கடந்த கால வரலாறு, க தலைவர் வந்து தனக்குத்தானே செய்து கொண்ட சுதந்திர லட்சியங்கள், சத்தியங்கள், இதன் அடிப்படையில் களத்துல ஒரு பதினாறு வருடம் அந்த மக்களை அப்படியே விட்டு விட்டு ஒரு இடத்துல தேசத்துல போய் தங்கி, ஏன்னா இந்த கேள்வியை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, தலைவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார், தலைவர் வந்து நலமோடு இருக்கிறார் அப்படின்னு பல இந்த உளவுத்துறையும் சரி, இப்போ இந்த அரசியல் நகர்வுகளும் இருக்கிறதையும் நீங்க கவனிச்சிட்டு இருப்பீங்க. இப்போ என்ன போன்றவர்களே வந்து தலைவரை வந்து கதைகளின் மூலமாக, வ அந்த ஏட்டுக்களின் மூலமாக, தலைவர்களின் மூலமாக தெரிந்து கொண்டவர்களுக்கே தலைவர் ஒரு பொழுதும் வந்து அங்கே மக்களை தனியாக விட்டுட்டு போய் ஒரு வருடத்துல ஒரு பிற நாட்டில் வந்து இவ்வளவு காலம் இருக்க போகிறது இல்லை அப்படின்னு எங்களால் உணர முடியுது. நீங்கள் தலைவர் கூடவே இருந்தவர்கள் என்றதன் அடிப்படையில் தலைவரினுடைய தனித்த சிறப்பு பண்புகள் என்ன? அவர் வந்து களத்துல வந்து மக்களை அப்படியே விட்டுட்டு போய் புறம்பெயர்ந்த தேசங்கள்ல இருக்கக்கூடியவரா அப்படிங்கிறத வந்து நீங்க உங்க தரப்புல இருந்து விளக்குனா நலமா இருக்கும்னு நான் விரும்புறேன்.
எங்களுடைய தலைவர் உடைய வாழ்க்கை வரலாறு வரலாறு என்பது மிக பெரும் ஒரு வரலாற்று பாடம். இந்த இனத்துக்கு கிடைத்த மாபெரும் தலைவன் அவர். வந்து அவருடைய வரலாறுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அவருடைய வரலாறுகள், அவருடைய தியாகங்கள், அவருடைய மதிநுட்பமான திட்டமிடல்கள் என்று சொல்லி நிறைய விடயங்களை நாங்கள் கதைச்சு கொண்டு போகலாம். இருந்தாலும் நான் சில விடயங்களை இதில் குறிப்பிட்டு நான் பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். எங்களுடைய தலைவர் அடுத்த தலைமுறை தன்னுடைய தன்னுடைய காலத்திலே இந்த விடுதலை போராட்டம் முற்றுப்பெறும் என்று எந்த காலத்திலையும் தலைவர் நினைக்கிறேன். தலைவர் இந்த விடயத்தை, இந்த விடுதலை போராட்டத்தை நான் கையில் எடுத்து ஒரு கட்டம் வரையும் கொண்டு வந்திருக்கிறேன். அதற்கு அடுத்த நிலையில அடுத்த தலைமுறை அல்லது உலக மாற்றங்களுக்கு ஏற்ற வகையில உலக வளர்ச்சிகளுக்கு ஏற்ற போக்குல அடுத்த கட்டத்துக்கு தான் தன்னால் முடிந்த வரையும் இந்த விடுதலை போராட்டத்தை வழிநடத்துவன். அதுக்கு பிறகு இந்த இனத்துக்கான தேசிய விடுதலை போராட்டத்தை எந்த வடிவத்துல ஐயோ எந்த வடிவத்திலேயாவது அடுத்த தலைமுறை ஆஹ் அதை கொண்டு செல்லணுன்றதுல அண்ணா தெளிவாக இருந்தவர். அதான் அதற்காகத்தான் ஆரம்ப காலத்தில் இது இந்த விடுதலை போராட்டம் ஆரம்ப கேரளா போர் முறையில ஆரம்பித்த விடுதலை போராட்டம் ஒரு மரபுவழி இராணுவமாக, ஒரு நிழல் அரசாக மிக பெரும் ஒரு ஒரு தென்னாசிய பிராந்தியத்திலேயே எல்லாராலையும் உற்று நோக்கப்படுற ஒரு நிழல் அரசை கட்டி வளர்த்த தலைவன் என்கிற தலைவன். அந்த தலைவனுடைய தியாகங்கள் வரலாறுகள் என்றது காலத்தாலையும் அழிக்கப்படாத நிறைய நிறைய விடயங்கள். அந்த விடயத்துல தலைவர் இந்த வரலாற்று பதிவு ஏன், இந்த வரலாற்று பதிவுகளை ஏன் கொண்டு செல்லணும், அடுத்த தலைமுறை இதை கடந்து போகக்கூடாது, சில எங்களோட வரலாறுகளை பின்பற்றி பின்பற்றி அடுத்த கட்ட நோக்கத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்ன்றதுக்காகத்தான் அண்ணன் இந்த இந்த மாபெரும் இந்த படக்கட்டுமானங்களை எல்லாம் உருவாக்கி கிட்டத்தட்ட அதை முப்படை கட்டி வாழ்ந்த ஒரு மாபெரும் தலைவன். அதே நேரத்தில் நிர்வாக ரீதியாக கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட பிரிவுகள், துறைகள், அதாவது ஒரு ஊரக வளர்ச்சி திட்டம் என்ற பிரிவில் இருந்து தமிழ் விளையாட்டுத்துறை என்ற ஒரு கட்டமைப்பு வரையும், அதாவது இளைஞர்களுக்கான வரை வறுமைப்பட்ட மக்களுக்கான வேலைத்திட்டத்தில இருந்து பொருளாதார முயற்சியில இருந்து இளைஞர்கள் அடுத்த ஒரு ஆரோக்கியமான சமுதாயமா உருவாக்கணும் என்றது என்றதுக்காக அதுல வேற கூட அந்த விடயத்துக்காக கூட தலைவர் நிறைய திட்டங்களை வகுத்து நிறைய கட்டமைப்புகள் உருவாக்கி ஒரு நிழல் அரசை கட்டி வளர்த்ததான் எங்களோட தலைவர். அதுல உங்களுக்கு தெரியும், எங்களோட வியாபார நிலையங்கள்ல கூட எங்களோட தமிழ விடுதலை புலிகள் என்ற பெரிய வியாபார நிலையங்களும் சேர சோழ பாண்டியர் என்ற சொற்பதங்கள் எல்லாம் அந்த கடைகளுக்கு சூட்டப்பட்டது. என்னென்னா கடந்த காலம் அந்த வரலாறுகள் தொடர்ச்சியாக பதியப்பட வேண்டும். எங்களுடைய தமிழ் மன்னர்கள் என்ற வரலாறுகள், பண்டாரவன்னியன் பண்டாரவன்னியன் என்ற வரலாறுகள், இப்படியே எல்லாற்ற வரலாறுகளையும் தலைவர் ஏனென்றால் தலைவருக்கு முற்பட்ட காலத்துல நிறைய வரலாறுகள், தமிழர் வரலாறுகள், எங்களுடைய தமிழர் வரலாறுல நிறைய இடங்கள்ல இல்லாம போயிட்டு நிறைய இடங்கள்ல திட்டமிட்டு சிதைக்கப்பட்டுட்டு. அப்ப அண்ணன் அதுகளை எல்லாம் தேடி தேடி எடுத்து இந்த வரலாறுகளை ஆஹ் சரியான பதிஞ்சு அடுத்த தலைமுறைக்கு அந்த வரலாறுகளை கொண்டு போகணுன்றதுக்காக தான் அந்த வரலாறுகளை அண்ணன் சரியான முறையில பதிஞ்சு கொண்டு வந்தவர். அந்த அடிப்படையில தான் நாங்களும் இந்த பயணத்தை நோக்கி பயணிச்சு கொண்டிருக்கோம். அந்த விஷயத்துல நாங்கள் உண்மையிலேயே தலைவர் சார்ந்த விடயங்களை, தலைவருடைய ஒவ்வொரு திட்டமிடல்களும், தலைவருடைய தீர்க்க தரிசனங்களும், தலைவருடைய சண்டை நுட்பங்களும், சண்டை வழிநடத்தலும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் நிச்சயமாக அதை காலப்போக்கில் நாங்கள் அது ஒரு பெரிய பதிவாக, ஒரு வரலாற்று தலைவனின் வரலாற்று பதிவு என்ற ஒரு பதிவு பதிவாக நாங்கள் காலப்போக்கில் அதை நிறைய பேர் இருக்கணும், நிறைய போராளிகள், நிறைய மூத்த உறுப்பினர்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தலைவர் சார்ந்த ஒவ்வொரு அனுபவங்கள் இருக்கு. அந்த அடிப்படையில் அந்த வரலாறுகளை நாங்கள் நிச்சயமாக அதை பதிவோம். அதுக்கான சூழல் உருவாகும். அதை அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் எங்களுடைய தலைவனுடைய விடயத்தை கொண்டு போவோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு சில விஷயத்தை நான் தலைவர் சார்ந்த சில விஷயங்கள், சண்டை சார்ந்த விஷயம் என்றாலும் சரி, நிர்வாகம் சார்ந்த விடயம் இருந்தாலும், தலைவர் மக்கள் மீதும் இந்த அடுத்த தலைமுறை மீதும் சிறுவர்கள் மீதும் பெண்கள் மீதும் இவ்வளவு ஒரு ஆழத்தனமான ஒரு பற்றுறுதி கொண்ட தலைவராக இருந்தவர் என்ற விஷயத்தை நான் ஒரு சில உதாரணங்களோட நான் இதை உங்களுக்கு விளக்கி கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நினைக்கிறேன். அந்த ப காலப்பகுதியில் விளையாட்டுத்துறை விளையாட்டுத்துறை என்ற ஒரு கட்டமைப்பு அது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருந்தாலும் அந்த க விளையாட்டுத்துறை கட்டமைப்புகள் எல்லாம் சில இடைக்கிட பொறுப்பு மாற்றங்கள் நிகழ்கிறது. அந்த ரெண்டாயிரத்தி ஆறு கடைசியில தலைவர், அதாவது எங்களோட நாலாம் கட்ட ஈழப்போர் தொடங்கி விட்டு எல்லா இடங்களையும் கிழக்கு மாநிலத்தில் தொடங்கிட்டு எல்லா விடயத்திலையும் தொடங்கிட்டது. அப்போ அந்த அதில் ஒரு பொறுப்பு மாற்றம் நடைபெற்றது. அந்த பொறுப்பு மாற்றத்தில் அந்த விளையாட்டுத்துறையை நான் பொறுப்பெடுக்க வேண்டிய சூழல் உருவாகியிருந்தது. அப்போ தமிழ்ச்செல்வன் அவர்களால் அந்த பொறுப்பு வழங்கப்பட்டது. அந்த பொறுப்பு வழங்கப்பட்டு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு தலைவர்கிட்ட அறிமுகத்துக்காக என்னை கூட்டி கொண்டு போனார். அப்போ கூட்டி கொண்டு போய்க்குள்ள அப்போ தலைவர் விளையாட்டுத்துறை எட்டு மாவட்டம் எங்களுடைய தே தே தேசிய எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற எட்டு மாவட்டங்களையும் புலமை தேசங்கள் இருக்கிற விளையாட்டுத்துறை கட்டுமானங்களையும் எப்படி தலைவர் அதை எப்படி அடுத்த தலைமுறைகளை எப்படி கொண்டு வரணும், அவர்களோடாக எப்படியான எங்களுடைய தேசிய வேலை திட்டம் கொண்டு வரணும் என்ற விடயங்கள் நிறைய காய்ச்சி போட்டு எனக்கு ஒரு விடயத்தை சொன்னார். நீ நீ இந்த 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 வருஷத்துல இருந்து எல்லா பாடசாலைகளையும் கராத்தே, அதாவது கராத்தே பாடத்திட்டத்தை எல்லா பாட பாடசாலைகள்லையும் ஒரு எட்டு பாடத்தில் ஒரு பாடமாக கொண்டு வரணும். அதுக்கான முயற்சியை ஒரு க அதுக்கான திட்டத்தை போட்டு செய்ய சொல்லி தலைவர் நிதியில இருந்து எனக்கு நிதி ஒதுக்கி தளம் தந்து அந்த வேலை திட்டத்தை நாங்கள் பிறகு தமிழீழ கராத்தே சங்கம் ஒன்று ஒன்று உருவாக்கி அதை அதுக்கான பயிற்சி ஆசிரியர்களை நியமித்து அந்த வேலை திட்டத்தை நாங்கள் அதை முன்னெடுத்த நாங்கள் முன்னெடுத்து கொண்டு போனாங்க. அப்போ அந்த நேரம் எனக்கு அது ஒரு மிக பெரும் அப்படியே இவ்வளோ எல்லா இடங்கள்லையும் சண்டை, எல்லா களமுனையிலும் திறக்கப்பட்டு சண்டை நடந்து கொண்டு அந்த நேரத்தில் அண்ணன் இளைஞர்கள் அடுத்த தலைமுறை சார்ந்து இப்படி எல்லாம் சிந்திக்கிறார்கள். அது இன்றைக்கும் என்னோட என்னுடைய எனக்கு ஒரு மறக்க முடியாத சம்பவம். மற்றது அது என்ன அண்ணன் எவ்வளவு ஒரு தீர்க்கதரிசன பார்வையோடு அன்றைக்கு இருந்திருக்கிறார். அதே நேரம் அண்டு அதே ஆண்டு அதுக்கு அடுத்த ஆண்டோ தெரியவில்லை, ஞாபகம் இல்லை எனக்கு. அண்ணன் மாவீரர் நாள் உரையில அந்த அடுத்த தலைமுறைக்கான வரலாற்று பதிவு அந்த மாவீரர் நாள் உரையில பதிஞ்சிட்டு போறார். நாங்கள் அடுத்த தலைமுறையிட்ட நாங்கள் விட்டுட்டு போறோம். அப்ப ஆகவே அவர் ஒரு தீர்க்கதரிசன பார்வையோட ஒவ்வொரு விடயங்களையும் ஒவ்வொரு வேலை திட்டங்களையும் நுணுக்கமாக துல்லியமாக மிக பெரும் ஆளுமையோட ஒவ்வொரு விடயங்களையும் செயற்படுத்தி வந்தார் என்றுதான் என்னுடைய கருத்து.
தலைவரினுடைய தனிப்பட்ட பண்புகளின் அடிப்படையில் போர்க்களத்தில் மக்களை விட்டுட்டு தப்பி ஓடக்கூடிய அல்லது வெளிநாட்டுக்கு தஞ்சம் அடையக்கூடிய ஒரு நிலையில தலைவர் சிந்தனை இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு உங்களிடமிருந்து விடை தேர விருப்ப விரும்புகிறேன். ஏன்னா களமுனையில் வந்து மக்களை எல்லாம் விட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் தலைவர் வந்து தங்கி பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் கழிச்சு இன்னும் உயிரோடு இருக்கிறாருங்கிற அரசியலுக்கு பின்னாடி தலைவரினுடைய தனிப்பட்ட குணங்களையே இவங்க கேள்விக்குள்ளாக்குறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது. நீங்க தலைவர் கூட இருந்ததுனால தலைவர் அது மாதிரி களமுனையில மக்களை விட்டு விட்டு போராளிகளை விட்டுட்டு இன்னொரு நாட்டுக்கு போய் தங்கக்கூடிய ஒரு எண்ணம் உடையவரா, அவருடைய பண்பு அது மாதிரியானதா அப்படிங்கிற கேள்விக்கு உங்கள்ட்ட இருந்து ஒரு பதில் வேணும்னு நான் நினைக்கிறேன்.
எங்களுடைய தலைவர் ஆரம்பத்திலே சொல்லி, இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை எனது தத்துவ ஆசிரியன், வரலாறு எனது வழிகாட்டி என்ற ஒரு விடயத்தை தாரகமா மந்திரமா வச்சுத்தான் தானும் இந்த விடுதலை போராட்டத்தை வழி நடத்தினவர், தனக்கு கீழே உள்ள போராளிகளையும் வழி நடத்தினவர். அவர்களும் அதே கொள்கையோட வாழணும் என்றுதான் வழி நடத்தினவர். அந்த அடிப்படையில அன்னைக்கு ஒரு இந்திய இராணுவ காலத்துக்கு முற்பட்ட காலத்துல அன்னை இந்தியால இருந்து இந்த விடுதலை இன்னொரு நாட்டில இருந்து இந்த விடுதலை போராட்டத்தை வழி நடத்தினால் இதற்கு என்னென்ன பக்க விளைவுகள், என்னென்ன விடயங்களுக்கு முகம் கொடுக்கணும்ன்றது எங்களுடைய தேசிய தலைவருக்கு ஒரு மிக பெரும் ஒரு ப பட்டறிவாக இருந்தது. அந்த விடயத்தை தலைவர் நிறைய இடங்கள்ல நிறைய சந்திப்புகளில் அதை பதிவு செய்திருக்கிறார். அதாவது இந்திய இராணுவ இந்திய இராணுவத்துக்கு இந்தியாவில் இருந்து தலைவர் எங்களோட விடுதலை போராட்டம் ஆரம்ப காலங்களில் இந்த விடுதலை போராட்டத்தை வழிநடத்திக்கல தலைவருக்கு இன்னொரு நாட்டிலிருந்து அந்த போராட்டத்தை வழிநடத்திக்கு ஒரு பெரிய நிர்பந்தம் ஏற்பட்டது. சில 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 நிர்பந்தங்களுக்கு அடிப்படையில தான் தான் இந்த இதை நகர்த்தணும் என்ற விடயங்கள் கடந்த கால வரலாறுகள்ல நீங்கள் பார்த்திருப்பீங்கள். அன்னைய கைது செய்து அன்னை இருக்கிற செட்ல இருந்து எல்லாத்தையும் பறிமுதல் செய்து அன்னை உண்ணாவிரதம் இருந்து அதை மீட்டு கொண்ட விடயங்கள் எல்லாம் இருக்கு. அதன் பின்னர் தான் தலைவர் முடிவெடுக்கிறார், நான் எந்த காலத்திலையும் என்னுடைய விடுதலை போராட்டத்தை நான் என்னோட என்னுடைய மக்களோடையும் என்னுடைய போராளிகளோடையும் கூட இருந்தால் இந்த விடுதலை போராட்டத்தை நான் வழிநடத்தணும்ன்றது அன்னைக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டறிவாக அமையுது. அதை க காலப்போக்கில் எங்களுக்கு எங்களோட சந்திப்புகளில் நிறைய இடங்கள்ல அதை பகிர்ந்தும் இருக்கிறார். அதுதான் நான் அப்ப எந்த காலத்திலையும் உங்களுடைய தலைவர் இன்னொரு நாட்டுல போயிருந்து ஒரு நிர்பந்தத்துக்கு இன்னொரு நாட்டுங்களோட இன்னும் அரசியல் சூழல்கள் நிர்பந்தங்கள் அடிப்படையில் எங்களோட விடுதலை போராட்டத்தை வழிநடத்தணும்னு அவர் எந்த காலத்திலையும் சிந்திக்கவும் இல்லை, அப்படி சிந்திக்கவும் மாட்டார். ஆஹ் அதுதான் எங்களுடைய தலைவர் தலைவரினுடைய தனித்துவமான தன்மையும் உண்மையும் கூட. அவர் இறுதி நிமிடங்கள் வரையும் நம்முடைய கொள்கைக்காக இலட்சியத்துக்காக இறுதி நிமிடங்களையும் பயணித்தவர் என்றது உலகறிந்த உண்மை. அதுதான் வரலாற்று பதிவு.
மாவீரர்களினுடைய நினைவை போற்றுகின்ற நிகழ்வு அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வருடமும் அந்த களத்தில் நின்று போராடுகிறவர்கள் தங்களுடைய ஆன்ம பலமாக மாவீரர்களினுடைய நினைவை சுமந்து களத்துல சண்டை பிடிப்பாங்க அப்படிங்கிறது தான் மாவீரர்களினுடைய நினைவை போற்றுகிறதுக்கு பின்னாடி உள்ள காரண காரியங்களாக நான் பார்க்கிறேன். அதே போல இப்ப தலைவரினுடைய நினைவேந்தல் நிகழ்வை நடத்துகிறோம். அடுத்து மே பதினெட்டு ஒவ்வொரு வருடமும் தலைவரினுடைய நினைவேந்தல் நிகழ்வையும் நடத்திட்டு இனப்படுகொலை நாளையும் நாம் வந்து அனுசரிக்க போகிறோம் அப்படிங்கிறத செய்தியாக நம்மளால பார்க்க முடிகிறது. இப்போ இந்த நிகழ்வுக்கு குறிப்பாக வந்து வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி நடைபெறுகின்ற நிகழ்விற்கு உங்களின் சார்பாக அருகிலுள்ள போராளிகளையும் சரி பொதுமக்களையும் சரி அழைப்பதென்றால் உங்கள் வாய், அதாவது இந்த ஊடகத்தின் வாயிலாக ஒரு அழைப்பை விடுங்கள் என்பதுதான் இந்த செய்தி.
நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய இந்த நாங்கள் எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி இந்த செய்கிற இந்த அன்னைக்கான வீரவணக்க நிகழ்வு, அது நாங்கள் முதலாவது நிகழ்வு. இது இந்த வீரவணக்க நிகழ்வு முதலாவது நிகழ்வு. நாங்கள் இந்த திகதியை இந்த ஆண்டை அது இந்த இந்த திகதியிலே ஏன் செய்கிறீர்கள், இந்த காலத்தில் ஏன் செய்கிறீர்கள் என்றதுக்கு நிறைய பேர் விளக்கம் கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி தான் நான் அதற்கான பதிலை நானும் சொல்கிறேன். நாங்கள் இது ஒரு முதலாவது நிகழ்வு. இந்த முதலாவது நிகழ்வை நாங்கள் ஒரு பிரம்மாண்டமான முறையில இங்கே உள்ள புலம்பெயர் தேசங்கள்ல உள்ள இளைஞர்கள், அடுத்தது ஏனைய அனைவரையும் இதுக்குள்ள இந்த ஒரு லீவு காலத்தில் இதுக்குள்ள நாங்கள் உள்வாங்கி மிக பிரம்மாண்டமான இந்த நிகழ்வை செய்கிறதுக்காக தான் இந்த முதலாவது நிகழ்வை நாங்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நாங்கள் இந்த நிகழ்வுக்கு பிறகு காலப்போக்கு அதுக்கு பிறகு அந்தந்த திகதியில அந்தந்த காலங்களில் அது மாவீரர் நாளோட தலைவர் சொன்னார், மாவீரர்கள் என்றது எல்லாரும் பொதுவானவர்கள் தான். அது மாவீரர் நாள் என்றது ஒரு பொதுவான இது, அது யாருமே விதிவிலக்கானவர்கள் இல்லை. தளபதிகளோ பொறுப்பாளர்களோ சாதாரண போராளிகளோ எல்லாமே அந்த மாவீரர் நாள் நிகழ்வுக்குள்ள அது உள்ளடக்கப்படுவினும். அந்த மாவீரர் நாளிலிருந்து தொடர்ச்சியாக அந்த நிகழ்வு அது முன்னெடுக்கப்படும். அதே நேரம் அதே தான் அதே திகதியில அதே திகதியில அது ஆண்டாண்டு காலமாக அது முன்னெடுக்கப்படும். ஆகவே நாங்கள் இந்த நிகழ்வு முதலாவது நிகழ்வு இந்த தலைவனுக்கான ஒரு வீரவணக்க நிகழ்வை நாங்கள் இதை செய்கிறோம். இதுக்கு புலம்பெயர் தேசத்தில் உள்ள ஐரோப்பிய நாடுகளில் உள்ள அனைத்து உறவுகளும் எங்களோட தலைவனுக்கான இந்த நிகழ்வை கலந்து கொண்டு அனைவரும் இதுக்கான வீர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுமாறு அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மிக முக்கியமான செய்திகளை இந்த தளத்தில் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக ஆழமான பதிவாக இந்த பதிவு அமைந்தது. தலைவரினுடைய நினைவெழுச்சி அகவம் நடத்துகின்ற அந்த நிகழ்வானது எல்லோரும் கூடுகின்ற, எல்லோரும் கூடி அஞ்சலி செலுத்துகின்ற ஒரு நிகழ்வாக அமையும் என்பதை பதிவு செய்து வந்தமைக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.